வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக மக்ரோன் அறிவிப்பு. அமெரிக்காவுக்கு தொன்னூற்று மூன்று பில்லியன் யூரோ மதிப்பில் பதிலடி நடவடிக்கைக்கு ஐரோப்பிய ஒன்றிய ஒப்புதல். சுவிஸில் இரண்டு பேரை கத்தியால் குத்திய புகலிட கோரிக்கையாளருக்கு பத்து வருட சிறை தண்டனை. இந்தியா பிரிட்டன் இடையே வரலாறு காணாத தடையற்ற வர்த்தக உடன்பாடு கையெழுத்து. உக்ரைன் ரஷ்யா இடையிலான கருங்கடல் மோதல், அமைதி பேச்சுவார்த்தைகள் மீண்டும் கேள்விக்குறி. யூதர்கள் என்பதால் பயணிகள் வெளியேற்றம், ஸ்பெயின் விமான நிறுவனம் விளக்கம். துருக்கியில் காட்டுத்தீ, பத்து தீயணைப்பு வீரர்கள் உயிரிழப்பு, பதினான்கு பேர் காயம். ரஷ்யாவின் ஜூலை புயல் பிரமாண்ட கடற்கரை பயிற்சி ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக மக்ரோன் அறிவிப்பு. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பிரான்ஸ் செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த முக்கிய அறிவிப்பு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் அவர் சொற்பொழிவாற்றும் போது அறிவிக்கப்படும். காசாவில் உடனடியாக போர் நிறைவடைய பொதுமக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அமைதி சாத்தியமே என்றும் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். பிரான்ஸ் மத்திய கிழக்கில் நீடித்த அமைதிக்கான தனது வரலாற்று பணியை தொடரும் வகையில் இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் கூறினார். பாலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹ்மூத் அப்பாஸுக்கு மக்ரோன் கடிதம் எழுதியுள்ளார். அதில் அமைதியை நோக்கி முன்னேற தனது உறுதியை தெரிவித்துள்ளார். பிரான்சின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ இந்த அங்கீகாரம் செப்டம்பரில் உறுதியாக செயல்படுத்தப்படும் எனவும் ஐக்கிய நாடுகள் சபை மேடையில் அதனை உறுதிப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு தொன்னூற்று மூன்று பில்லியன் யூரோ மதிப்பில் பதிலடி நடவடிக்கைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல். அமெரிக்காவுடன் நடைபெறும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் தொன்னூற்று மூன்று பில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான பதிலடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஐரோப்பிய ஒன்றியம் திங்கட்கிழமை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த நடவடிக்கைகள் ஆகஸ்ட் ஏழு முதல் அமலுக்கு வரும் என கூறப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் தயார் செய்துள்ள பட்டியலில் அமெரிக்காவிலிருந்து வரும் மதுபானம், கார்கள், விமானங்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான நிரே ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீது முப்பது சதவீதம் வரி விதிப்பதாக மிரட்டியுள்ளது. இதற்கான பதிலடி நடவடிக்கையாக இந்த வரி விதிப்பு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகள் அமெரிக்காவின் வாஷிங்டனுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகின்றன. பதினைந்து வீதம் அதே சமயம் பதினைந்து வீத துறைகளுக்கான விலக்கு வழங்கும் அமெரிக்காவின் புதிய முன்மொழிவை ஐரோப்பிய நாடுகள் பரிசீலித்து வருகின்றன என தூதுவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சுவிஸில் இரண்டு பேரை கத்தியால் குத்திய புகலிட கோரிக்கையாளருக்கு பத்து வருட சிறை தண்டனை. சுவிஸில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டு சமூக பணியாளர்களை கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்ற இருபது வயது புகலிட கோரிக்கையாளர் ஒருவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் மீது சுமத்தப்பட்ட கொலை முயற்சி, கடுமையான உடல் ரீதியான தீங்கு மற்றும் அச்சுறுத்தல் விடுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என புலாஜ் மாவட்ட நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து நேற்று அவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் பிரதிவாதி பத்து ஆண்டுகள் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவார் எனவும் நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். இந்தியா பிரிட்டன் இடையே வரலாறு காணாத தடையற்ற வர்த்தக உடன்பாடு கையெழுத்து. இந்தியாவும் பிரிட்டனும் வரலாறு காணாத தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இருதரப்பு உறவில் இது வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று அந்நாடுகள் தெரிவித்தன. மூன்று ஆண்டுகளுக்கு மேல் நீடித்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஆறரை பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தம் கைகூடியது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக பிரிட்டன் சென்றுள்ளார். அவர் பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டாமரை சந்தித்த போது ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. அதன் மூலம் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டிலிருந்து இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுக்கு முப்பத்தைந்து பில்லியன் டாலர் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான கருங்கடல் மோதல் அமைதி பேச்சுவார்த்தைகள் மீண்டும் கேள்விக்குறி. உக்ரைனும் ரஷ்யாவும் சமீபத்தில் கருங்கடல் பகுதியில் மீண்டும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகளின் நிலையை சிக்கலாக மாற்றியுள்ளது. வணிகம், உளவு, இராணுவம் என பல மூலோபாய காரணங்களால் முக்கியத்துவம் வாய்ந்த கருங்கடலில் ஏற்படுத்தப்பட்ட இந்த தாக்குதல்கள் மோதல் தீர்வுக்கு இன்னும் நீண்ட பயணம் இருக்கிறது என்பதை காட்டுகின்றன. துருக்கி உள்ளிட்ட நாடுகளில் நடைபெறும் அமைதி முயற்சிகள் கைதிகள் பரிமாற்றம் போன்ற சிறிய முன்னேற்றங்களை மட்டும் சித்தரிக்கின்றன. நிரந்தர போர் நிறுத்தம் குறித்து எதுவும் முடிவடைவதில்லை. மூன்று ஆண்டுகளாக நீடிக்கும் இந்த யுத்தம் ஆயிரக்கணக்கான உயிர்களையும் உலகளாவிய நிலத்தடிப்புகளையும் உருவாக்கியுள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள புதிய மோதல்கள் அமைதி பேச்சுவார்த்தைகளின் எதிர்காலத்தையே சந்தேகத்திற்கு உள்ளாக்குகின்றன. யூதர்கள் என்பதால் பயணிகள் வெளியேற்றம், ஸ்பெயின் விமான நிறுவனம் விளக்கம். ஸ்பெயின் நாட்டின் விமானத்திலிருந்து யூதர்கள் என்பதால் நாற்பத்தி நான்கு குழந்தைகள் உள்பட ஐம்பத்தி இரண்டு பயணிகள் வெளியேற்றப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டதற்கு வூலிங் விமான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. ஸ்பெயின் நாட்டின் வலேன்சியா நகரத்திலிருந்து பாரிசுக்கு புறப்பட தயாரான வூலிங் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்திலிருந்து பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு குழந்தைகள் உள்பட ஐம்பத்தி இரண்டு பயணிகள் வெளியேற்றப்பட்டனர். இதனை அடுத்து அவர்கள் அனைவரும் யூதர்கள் என்பதால் விமானத்திலிருந்து நீக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. மேலும் இஸ்ரேலிய அரசு அதிகாரிகளும் தங்களது சமூக வலைதளங்களில் இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் அந்த பணிகள் விமானத்தின் அவசர கால உபகரணங்களை சேதமாக்கியதுடன் பணியாளர்களின் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களுக்கு இடையூறு செய்ததால் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டது.
பயணிகளில் சிலர் இடையூறு விளைவிக்கும் நடத்தையில் ஈடுபட்டதுடன் மிகவும் மோதல் போக்கை கடைபிடித்து விமானத்தின் பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவித்தனர். மேலும் பயணிகள் வெளியேற்றப்பட்டதற்கு அவர்களின் மதத்துடன் தொடர்புடையது என்ற கருத்துக்களை நாங்கள் திட்டவட்டமாக மறுக்கிறோம் எனவும் கூறப்பட்டுள்ளது. துருக்கியில் காட்டுத்தீ, பத்து தீயணைப்பு வீரர்கள் உயிரிழப்பு, பதினான்கு பேர் காயம். துருக்கி நாட்டின் மத்திய பகுதியில் ஈடுபட்ட கடும் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட தீயணைப்பு வீரர்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினான்கு பேர் காயமடைந்தனர் என்று வனத்துறை அமைச்சர் இப்ராஹிம் யுமக்லி திங்கட்கிழமை அறிவித்தார். இந்த மரணமடைந்த வீரர்கள் எஸ்கி செஹீர் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் தீயணைப்பு பணியில் இருந்தபோது திடீரென காற்றின் திசை மாறியதன் காரணமாக தீயில் சிக்கிக் கொண்டதாக அவர் கூறினார். மொத்தம் இருபத்தி நான்கு பேர் அந்த சூழ்நிலையில் சிக்குண்டனர் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு பணிகள் தொடர்கின்றன. எனினும் நிலைமை மிகுந்த கடுமையாக உள்ளதாகவும் தீ பரவுவதை கட்டுப்படுத்த பல துறைகளும் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. துருக்கியின் மத்திய மற்றும் மேற்கு மாகாணங்களில் தற்போது ஐந்து இடங்களில் காட்டுத்தீ பரவி வருகிறது என்று அமைச்சர் மேலும் உறுதிப்படுத்தினார். சூறாவளி வேகத்தில் வீசும் காற்றும் கடுமையான வெப்பமும் தீயை வேகமாக பரவ செய்யும் முக்கிய காரணிகளாக உள்ளன. துருக்கி அரசு மற்றும் அவசர சேவை பணிகள் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் ஜூலை புயல் பிரம்மாண்ட கடற்படை பயிற்சி ஆரம்பம். ரஷ்யா உலகளவில் பிரபலமான ஜூலை புயல் என்ற பெயரில் மிகப்பெரிய கடற்பயிற்சியை தொடங்கியுள்ளது. இந்த பயிற்சி ஜூலை இருபத்தி மூன்று முதல் ஜூலை இருபத்தி ஏழு வரை பசிபிக், ஆர்டிக், பால்டிக் மற்றும் காஸ்பியன் கடல்களில் நடைபெறுகிறது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள் பங்கேற்றுள்ளன. இது ரஷ்யாவின் கடற்படை திறனையும் பலத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.